நமஸ்காரம். இன்னியோட proverb, listen and silent are spelled with the same letters. Think about it. பியூட்டிஃபுல்ங்க, கிறிஸ்பாக அழகாக போட்டார். லிசனில் இருக்கக்கூடிய 6 லெட்டரும் சைலண்டில் இருக்கக்கூடிய 6 லெட்டரும் ஜஸ்ட் அங்கங்கே ஜம்பிள்டாக இருக்கு. பியூட்டிஃபுல்ங்க. ஆனால் அர்த்தங்கள் வேறு. லிசன் அப்படின்னா எங்கே லிசன் பண்ணணும், எங்கே நம்ம சைலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற விவரம் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் important. That is very important. அதை நமக்கு தெரிஞ்சுதானா நம்ம கண்டிப்பாக எல்லா காரியங்களையும் நம்ம ஜெயிக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லிசன். இப்போ லிசன் நம்ம எங்கே லிசன் பண்ணுவோம்? நமக்கு ரொம்ப இஷ்டமான ஆட்கள், ரொம்ப இஷ்டமானவா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவள் பேச்சை நம்ம ரொம்ப உன்னிப்பாக அழகாக கவனிப்போம். அதே மாதிரி ஒரு பிடிச்ச விஷயங்கள், ஒரு டிவியில் ஒரு பிடிச்சமான ஒரு சீரியல், அதெல்லாம் ரொம்ப நல்லா உன்னிப்பாக நம்ம கேட்போம். அதை ரியாக்ட் பண்ண மாட்டோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். லிசன் பண்ணுறது வேறு, ரியாக்ட் பண்ணுறது வேறு. ஸோ லிசன் அப்படிங்கும்போது because you have been attracted. நல்லா புரிஞ்சுக்கணும். லிசன் அப்படிங்கும்போது என்ன ஆகும், மெயின் சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, என்ன அது மேஜிக் அப்படின்னு கேட்டேன்னா, you have been attracted. Silent அப்படின்னா you are அவே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சைலண்ட் அப்படின்னா you are அவே. ஏன்னா அவ சொல்லக்கூடிய விவர விஷயங்களுக்கு நம்ம வந்து அதற்கு உடன்பாடு இல்லை. அதனால் நம்ம அமைதி காக்கிறோம். நாங்கள் அமைதியாக இருக்கிறதுனால அப்போது அதுக்கு நாங்கள் உடன்பாடு கிடையாது. அது ஏதோ ஒரு விஷயம், அதுக்கு நாங்கள் வந்து we don't want to prove our self, we don't want to react, we don't want to shout, we don't want to have any unpleasantness. அப்போது இதெல்லாம் we are away. Silent அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஐ ஆம் அவே. அதனால் நாங்கள் ரியாக்ஷன்லாம் ஒன்றும் பண்ணாமல் I am just walking away. Beautiful. நல்லா தெரிஞ்சுக்கணும். லிசன் அப்படிங்கும்போது என்னென்னா, நீங்கள் போய் you are sitting and you are listening to it. அப்போது you are been attracted. அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எப்போதுமே ஃபஸ்ட்டு எப்போதுமே லிசனிங் அந்த மாதிரி நம்ம இருக்கணும். குவாலிட்டி நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கணும். இது ஒரு பக்கம். என்ன இந்த லிசனிங் ஒரு பக்கம். இன்னொருத்தர் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறான் சம் குவரிஸ், ஏதோ அவளோட கஷ்டங்களோ ஒரிஸோ இல்லைன்னா இந்த மாதிரி நடந்தது அப்படி இப்படின்னு சொல்கிறா. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், you have to listen. அப்போ கூட அந்த அட்ராக்ஷன் இருக்குது. ஏன் எப்படின்னு கேட்டேன்னா, உங்ககிட்ட சொன்னால் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவள் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறா.
ஒன்று, நீங்கள் அந்த எக்ஸ் ஆள்கிட்ட ரொம்ப அட்ராக்ட் ஆகி அதில் நீங்கள் போய் லிசன் பண்ணுறேள். அதே சமயத்தில் இன்னொருத்தர் யாரோ வந்து உங்கள் அவளோட வரிசை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது நீங்கள் லிசன் பண்ணுறேள். அப்போது ரெண்டு இடத்துலையுமே you are been attracted. It's very important, very beautiful attitude. அந்த லிசனிங் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வரிசை சொல்கிறா, இல்லைன்னா சில நேரங்களில் வந்து ரொம்ப கத்துறா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அவள் என்னத்தினால் அவள் கத்துறதை முதல்ல கேட்கணும். அந்த சுச்சுவேஷனில் you have to just listen, அதுக்கப்புறம் அனலைஸ். சைலண்ட் வந்து என்னென்னு கேட்டேன்னா you are totally away from that. ஏன்னா அந்த இடத்துல நான் பேசினா எடுபடாது, நான் வந்து இப்போ ஏதாவது ஒரு கருத்து சொன்னால் அந்த இடத்துல எடுபடாது அப்படின்னு you are confident. Main thing, you are confident. அந்த இடத்துல நான் இப்போ பேசி nobody is going to understand. அதனால் I want just walk away. So I don't want to say any of my comments அப்படின்னு சொல்லுவாள். சைலண்ட். இன்னொன்று இடத்துல இன்னொரு இது ஒரு கேட்டகரி ஆஃப் சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது. இன்னொரு இடத்துல பார்த்தேன்னா somebody people will come up கம்ப்ளீட்டாக உங்களை வந்து அப்யூஸ் பண்ணுவாள். அப்யூஸ் பண்ணுறதோ இல்லைன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணும்போது கூட you are away from that. ஏன் அவே ஃப்ரம் that அங்கே ஏன்னு கேட்டேன்னா, இப்போது I know my capability, so I don't want to prove myself to you. உன்னோட ஒப்பீனியன் அப்படியா இருந்தானே இருந்துட்டு போட்டோம். இந்த இடத்துல அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு ஆர்கியூ பண்ணி I don't want to win the argument. அங்கேயும் I'm away. So attraction வந்து listening, away from the silence. Silent பியூட்டிஃபுல்ங்க. இதை நல்லா நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எந்தெந்த இடத்துல லிசனிங்காக இருக்கணும், எந்தெந்த இடத்துல சைலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற குவாலிட்டி ரெண்டுத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணினோம்னா நம்மளோட டெஸ்டினேஷனை ஈஸியாக we can identify and we can reach. Okay, இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த platforms created by God. God வந்து இதெல்லாம் அழகாக பிளாட்ஃபார்ம் நம்ம காமிச்சிருக்கார். It is available. And இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கிரந்தங்கள் இந்த ஓலைச்சுவடிகள்லாம் எழுதி வச்சிருக்கா. அதை ஒருத்தர் ரிசர்ச் பண்ணி அதை வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம சித்தாக்கள், நம்ம முனிவர்கள், ரிஷிகள் இதெல்லாம் அவள்லாம் கையாண்டிருக்கா. கையாண்டு அவள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த புக்குலேருந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து அதை நாங்கள்லாம் கற்றுண்டதுனால we are been நல்ல ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கு எங்களுக்கு.
நிஜமாக அதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதெல்லாம் கடவுள் கிரியேட்டட். இப்போ திருவள்ளுவரோட குறள்லாம் பார்த்தேன்னா அப்படி நெத்தி அடி ஒரு ஒரு அதிகாரத்துலேயும் அந்தந்த குறள்கள்லாம் பார்த்தேன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது. ஸோ அதை ஒவ்வொருத்தரும் அதை கையாண்டு அதை ஒவ்வொரு நாளைக்கும் அதை டெய்லி ஒரு ஒரு குறளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்கிறோமா அப்படின்னு கேட்டேன்னா கேள்விக்குறி. ஆனால் அது முத்து முத்தான வார்த்தைகள். ஒவ்வொரு குறள்லையும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு எழுத்துக்களும் அவ்வளோ வீச்சுகள் இருக்குது, அவ்வளோ வைப்ரேஷன்ஸ், ஃப்ரீக்குவன்சி. ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தத்துக்கும் அப்படி ஒரு வீச்சு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம உணரணும். அந்த உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி ஓரளவு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு இது முடியாது, ஓரளவு நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி மெடிடேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து முத்ராஸ், அதுக்கப்புறம் ரேக்கி. ரேக்கிலாம் நீங்கள் என்ன ராஜா கையை வச்சாதாங்க, சந்தேகமே இல்லைங்க. நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன். ஏன்னு கேட்டேன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லிசனிங், சைலன்ஸு, இது எல்லாமே பார்த்தேன்னா பஞ்சபூதங்களுக்கு ரிலேஷன் தான். எல்லாமே சுற்றி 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 அதுதான் வருது. இயற்கை நமக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுக்கறது. பட்சிகள், ஜந்துக்கள்லாம் பல விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறது. பட் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது இல்லையே. அவ அஞ்சறிவு இருந்தாலும் அவ பல விஷயங்கள் they are giving, they are teaching us. But we are 0.1 above, six sense இருக்குது நமக்கு. பட் நமக்கு இந்த ஈகோ அப்படின்னு ஒன்று தலை தூக்குறதுனால என்ன ஆகுது, நமக்கு எல்லாமே அடிபடுறது. எல்லாமே we are below creatures because of ego. So நம்ம அந்த ஈகோ இருக்குது, ஈகோ தலை தூக்கிறது, ஈகோ தலை தூக்குங்க, கண்டிப்பாக தலை தூக்கும். ஆனால் அந்த தூக்குறதுங்கிறது அவேர்னஸ் தெரியணும். அப்போ தூக்கும்போது அதை இக்னோர் பண்ணவும் தெரியணும். ரெண்டும் வேறு ஈகோ வருது, நோ தப்பு அப்படின்னு அந்த அந்த அவேர்னஸும் தெரியணும். அதே சமயத்தில் கம்முனுகடா அப்படின்னு அதை இக்னோர் பண்ணவும் தெரியணும். ஸோ இதுக்கெல்லாம் மெச்சூரிட்டி, இதுக்கெல்லாம் வந்து பிளாட்ஃபார்ம் வந்து என்னன்னு கேட்டேன்னா இந்த ரேக்கி, ப்ராணிக் ஹீலிங், அதுக்கப்புறம் முத்ராஸ், அப்புறம் மெடிடேஷன். கை மேலே பலனுங்க. மெடிடேஷன்லாம் அப்படி பண்ணேன்னா அவ்வளோ அருமையாக உங்கள் கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அண்டு எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்குள்ளே ஒரு கடவுள் இருக்கா தெரியுமா? அந்த கடவுள் உங்ககிட்ட பேசுவாருங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடச்சதுன்னா அதை விட சொத்து வேறு எதுவுமே கிடையாதுங்க. These material benefits diminish. இந்த மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒரு நேரம் ஒரு நேரம் டெப்ரிசியேஷன் அந்த மாதிரி போயிடும். பட் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளோட சொத்து இருக்குது பாருங்க. கடவுள் நம்மக்கிட்ட பேசுறது, அப்புறம் கடவுள் நம்ம கொடுத்த டேலண்ட்டு, இதெல்லாம் என்றைக்குமே அழிவு கிடையாதுங்க. அதை முதல்ல நமக்கு அந்த சொத்தை நம்ம வந்து காப்பாற்றிக்கணும். அந்த சொத்து என்னது அப்படின்னு தெரிஞ்சுன்னு அதை காப்பாற்றிக்கணுங்க. That is very important. இதெல்லாம் நமக்கு தெரியணுமானா கண்டிப்பாக இந்த மாதிரி மெடிடேஷன், ரேக்கி, முத்ராஸ். நீங்கள் முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னா க்ளீனாக உங்களுக்கு வந்து அந்த சேனலைஸ் ஆகிடும். நீங்கள் முத்ராஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மெடிடேஷன்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் your questions will be answered just like that. நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா please call me. I will try to help you out and I am try to teach you how to do meditation, how to do இந்த மாதிரி முத்ராஸ்லாம் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு. நிறைய பேர் என்கிட்ட முட்டி வலிக்கெல்லாம் கேட்குறா. முட்டி வலிக்கெல்லாம் I am been telling them the mudras. அவள் ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் போக வேண்டாம், மெடிக்கேஷன் வேண்டாம். ஒருவேளை if they are going for allopathy treatment, let them go. அதோட இந்த முத்ராஸும் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இனி சீக்கிரம் it will அவளுக்கு அந்த ஒரு இது வந்துடும், என்ன சொல்கிறது, அவளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். அந்த வலியும் போகும், ரூட்டோடு போகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரூட்டோடு போகும். அலோபதி வந்து அப்பப்போ பெயின் கில்லர் வரும், சைடு எஃபெக்ட்ஸ் வரும். இப்போ இந்த முத்ராஸ்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வர சான்ஸே இல்லைங்க, வர சான்ஸே இல்லை. கண்டிப்பாக நீ உன்னை அறிந்தால் உலகத்தை போராடலாம். நான் எழுதலைங்க, கண்ணதாசன் அவர் எழுதியிருக்கார். ரொம்ப உண்மைங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களை அறிஞ்சிக்கோங்க. That is very important. எந்த இடத்துல லிசன், எந்த இடத்துல சைலண்ட். பியூட்டிஃபுல்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.